ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. பத்தொம்போதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் டென்த்து சோசியலில் லெசன் நம்பர் ஃபைவ்லேருந்து ஐம்பது முக்கியமான கொஷின்ஸ் பார்க்கலாம். முதல்ல நம்ம கொஷின்ஸை நான் சொல்ல சொல்ல நீங்கள் ஒரு நோட்டில் நீங்கள் ஆன்சரை எழுதிருங்க, சரிங்களா? வீடியோவோட எண்டிங்கில் நான் கரெக்டான ஆன்சர் சொல்லுவேன். அதை வச்சு நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் கரெக்டுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், வாங்க டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த டேஷ் நம்பிக்கை பற்றி நான்கு கொள்கைகளை முன்வைத்தார். குலாம்கிரி என்ற நூலை இயற்றியவர் டேஷ். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக நிறுவப்பட்ட அமைப்பு டேஷ். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி டேஷ். விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. எதிர்மதமாற்றம் என்பது எந்த அமைப்பின் முக்கிய குறிக்கோள் ஆகும்? தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர். நடைமுறை வேதமான மனித குலத்துக்கு தொண்டு செய்தல் என்ற கோட்பாட்டை பரிந்துரைத்தவர். பிரம்மஞான சபையின் அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் இந்தியாவில் டேஷுக்கு மாற்றப்பட்டது. பிராமணர் அல்லாத மக்கள் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதாக நிறுவப்பட்ட இயக்கம். குமாரநாசன், டாக்டர் பால்பு போன்றோர் டேஷ் சிந்தனையால் தூண்டப்பட்டனர். ராஸ்து கோப்தார் என்பதன் பொருள். பாபா ராம்சிங்கால் தொடங்கப்பட்ட சீக்கிய சீர்திருத்த இயக்கம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் அயோத்திதாசரும் டேஷ் என்பவரும் திராவிடர் கழகம் என்ற அமைப்பை நிறுவினர். யாருடைய சமய வழிபாட்டு முறை ஐயா வழி எனப்பட்டது? வள்ளலார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவிய ஆண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் முகமதிய ஆங்கிலேய ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியவர். கீழ்சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய இயக்கம். H P Blavatsky, H S Olcott ஆகியோரால் நிறுவப்பட்ட இயக்கம். நரேந்திர தத்தா என்பது யாருடைய இயற்பெயர்? பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்ட நாள். இந்து செவ்வியல் நூல்கள், பகவத்கீதை, உபநிடதம் படிப்பதற்கு உற்சாகமூட்டிய இயக்கம். டேஷ் ஆண்டு சிகாகோவில் உலக சமய மாநாடு நடைபெற்றது. வேதங்களுக்கு திரும்புவோம் யாருடைய முழக்கம்? முதல் முறை திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. யாரின் அமைப்பு ஆதி பிரம்ம சமாஜம் என அழைக்கப்பட்டது? விதவை மறுமண சங்கம் இயற்றப்பட்ட ஆண்டு. தயானந்த சரஸ்வதியின் இயற்பெயர் என்ன?
ஆர்சி பண்டேர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே டேஷ் அமைப்பின் உறுப்பினர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தூய்மை கோட்பாடு குறித்த கருத்து முரண்பாட்டால் இரண்டாக பிரிந்த இயக்கம். கேசவ சந்திரசன் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு. விதவை மறுமண சட்டம் யாருடைய முயற்சியால் ஏற்படுத்தப்பட்டது? ஆங்கிலேயர் ஆட்சியின் வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் கூறியவர். வள்ளலார் வடலூரில் இலவச உணவகத்தை நிறுவிய ஆண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசர் தொடங்கிய திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். அகிலத்திரட்டு என்ற நூல் டேஷ் கருத்துக்கள் நூலாக திரட்டப்பட்டுள்ளன. இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெற முக்கிய பங்காற்றிய இயக்கம் டேஷ். நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் டேஷின் செய்தித்தாள்கள். அருவிபுரம் என்ற ஊரில் பெரிய கோவிலை கட்டி அனைவருக்கும் அர்ப்பணித்தவர். டேஷ் ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாக டேஷ் சென்ற அயோத்திதாசர் அங்கே பௌத்தத்தை தழுவினார். அதாவது யாருடைய தாக்கத்தின் காரணமாக எங்கு போன அயோத்திதாசர் அங்கே பௌத்தத்தை தழுவ ஆரம்பிச்சார்னு கேட்குறோம். சதி என்ற உடன்கட்டை ஏறுதல் டேஷ் ஆண்டு ஒழிக்கப்பட்டது. ஆரிய சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவர். சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர். அன்னி பெசன்ட் டேஷ் இயக்கத்திற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர். அயல்நாட்டுக்கு சென்றால் தீட்டு என சொல்லப்படுதல் மறைநூல்களில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றவர் யார்? ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட இடம். குழந்தை பருவத்திலேயே விதவைகளின் சிறும விதவைகளான சிறுமிகளின் வாழ்வை மேம்படுத்த தன் வாழ்வை முழுவதும் அர்ப்பணித்தவர். தக்கான கல்விக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பார்சிகள் சீர்திருத்த சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர். ஓகே, இதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பார்சிகள் சீர்திருத்த சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? பர்துஞ்சி நவ்ரோஜி. சரிங்களா? தக்கான கல்விக் கழகம் எயிட்டீன் எயிட்டி ஃபோர். முழு வாழ்வை அர்ப்பணித்தவர். விதவை சிறுமிகள் சிறுமிகளோட குழந்தைகள் பருவத்தில் விதவைகளான சிறுமிகள் வாழ்க்கைக்காக முழு வாழ்க்கை அர்ப்பணித்தவர் வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஆரிய சமாஜம் நிறுவப்பட்ட இடம் பஞ்சாப். இந்த கூற்றை இந்த வரியை சொன்னவர் யாருன்னா தயானந்த சரஸ்வதி. ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் விவேகானந்தர். பிரம்ம ஞான சபை இயக்கத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவர் ஸ்ரத்தானந்தா. ஸ்வரத்தானந்தா. சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது.
ஹெச்எஸ் ஆல்காட் ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாக தான் இலங்கை சென்ற அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டில் அங்கே பௌத்தத்தை தழுவர். அறிவுபுரம்ங்கிறதுல பெரிய கோவிலை கட்டி அனைவருக்கும் அர்ப்பணித்தார் நாராயணகுரு. நியூ இந்தியா காமன்வீல்ங்கிறது அன்னி பெசன்ட்டோட செய்தித்தாள்கள். பௌத்தம் புத்துயிர் பெற முக்கிய பங் பங்காற்றியது பிரம்மஞான சபை. அகில திரட்டில் யாருடைய கருத்துக்கள்னா வைகுண்டசாமியோட கருத்துக்கள். தொண்ணூத்தொன்னில் அயோத்திதாசர் தொடங்கிய திராவிட மகாஜன சபையோட முதல் கூ மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. வள்ளலார் வடலூரில் இலவச உணவகத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. இந்த மாதிரி வெள்ளை பிசாசாச்சி கருப்பு பிசாசாச்சின்ற கூற்றை யார் சொன்னார்னா வைகுண்டசாமி. விதவை மறுமண சட்டம் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் வந்திருக்கும். இது யாருடைய முயற்சியால்னு கேட்டால் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். கேசவ சந்திரசன் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு எயிட்டீன் ஃபிஃப்டி செவன். தொண்ணூற்றி மூணில் தூய்மை கோட்பாடு குறித்த கருத்து காரணமாக இரண்டாக பிரிந்த இயக்கம் ஆரிய சமாஜம். ஆர்சி பண்டக்கர், நீதிபதி எம்ஜி ரானடே எந்த அமைப்பின் உறுப்பினர்கள்னா பிரார்த்தனை சமாஜம். தயானந்த சரஸ்வதியின் இயற்பெயர் மூல் சங்கர். விதவை மறுமண சங்கம் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன். தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பு தான் ஆதி பிரம்ம சமாஜம். முதல் முறை திருமண வயது சட்டம் eighteen sixty. Back to Vedas யாருடைய முழக்கம்? தயானந்த சரஸ்வதி. எயிட்டீன் நைன்டி த்ரீயில் சிகாகோவில் உலக சமய மாநாடு. இதுக்கு பிரம்மஞான சபை. பிரம்ம சமாஜம் இருபது ஆகஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு. நரேந்திர தத்தா விவேகானந்தர். பிளாவட்ஸ்கி ஆல்காட் பிரம்மஞான சபை. புலையர் இன மக்களுக்கு சாது ஜன பரிபாலன சங்கம். Sir Syed Ahmad Khan eighteen fifty six. Ayyavazhi ரொம்ப முக்கியமானது. அய்யாவழி யாருதுன்னா வைகுண்ட சுவாமிகள். அயோத்திதாசரும் ஜான் திரவியரும் சேர்ந்து தான் திராவிடர் கழகம்னு ஒன்று நிறுவியிருப்பாங்க. பாபா ராம்சிங் நாம்தாரி இயக்கம். ராஸ் கோப்தார் உண்மை விளம்பி. டாக்டர் பால்பு நாராயணகுரு. சாது ஜ சாரி பிரம் பிராமணர் அல்லாத மக்கள் சுயமரியாதையும் குழந்தை குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதற்காக நிறுவப்பட்ட இயக்கம் வந்து சத்திய சோதக் சமாஜ். ஜோதிராவ் பூலே அவர்களால் நிறுவப்பட்ட அந்த சத்திய சோதக் சமாஜ், உண்மையை நாடுவோர் அல்லது தேடுவோர் சங்கம். பிரம்மஞான சபையின் அமைப்பு எயிட்டீன் எயிட்டி சிக்ஸில் இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. நடைபெற வேதமான மனித குலத்துக்கு தொண்டு செய்தல் விவேகானந்தர். தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் நாராயணகுரு. எதிர் மத மாற்றம் என்பது எந்த அமைப்பின் முக்கிய குறிக்கோள்? ஆரிய சமாஜம்.
இந்த எதிர் மதம் எதிர் மதம் மாறி போனவங்கள திருப்பி நம்ம இந்து இயக்கத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் சுத்தி இயக்கம்னு தொடங்கியிருப்பாங்க. விதவை மறுமண சட்டம் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக நிறுவப்பட்ட அமைப்பு பிரார்த்தனை சமாஜம். குலாம்கிரி என்ற நூலை இயற்றியவர் யார்னா ஜோதிராவ் பூலே. பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த தேவேந்திரநாத் தாகூர் நம்பிக்கை பற்றிய நான்கு கொள்கைகளை முன்வைத்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், இதோட பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பாடத்துலேருந்து ஐம்பது கேள்வி கேட்டாச்சு. ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எத்தனை மார்க் வாங்குறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.